Hello guys, welcome to M H Infotech. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியில் ரீசெண்டாக கூட்டம் வந்து அதிகரிச்சிருக்காங்க. இந்த May month end of month முடிய போகுது, அதாவது லாஸ்ட் வீக்கு. இந்த லாஸ்ட் வீக்கில் திருப்பதியுடைய ஸ்டேட்டஸ் என்ன இருக்குது, எவ்வளோ கூட்டம் இருக்குது, தரிசனத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, அதாவது எஸ்எஸ்டி டோக்கனுக்கு எவ்வளோ ஆகுது, ஃப்ரீ தரிசனத்துக்கு எவ்வளோ ஆகுது, சர்வ தரிசனத்துக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆகுது அப்படின்ற ஒரு ஃபுல் ஃபுட்டேஜ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே லாஸ்ட் வீக், அதாவது இந்த இருபத்தி நாலுலேருந்து இந்த ஜூன் ஃபஸ்ட்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தரிசனமுடைய டைமிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகரிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா எண்ட் ஆஃப் the month வந்து இந்த சம்மர் டைம்லாம் முடிய போகுது. ஸோ பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன்லேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஒரு சில பேருக்கு ஜூன் ஃபிஃப்டீன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகலாம் ஒரு சில பேருக்கு. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த மே மாதம் எண்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பீப்புள்ஸ் கம்மியாயிடுவாங்க. ஆனால் இந்த லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து பயங்கரமாக குவிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ttd ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ttd ரிப்போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஸ்கீம் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா ஃப்ரீ தரிசனத்துக்கு போகிறவங்களும் எஸ்எஸ்டி டோக்கன் போகிறவங்களும் முந்நூறுபா ஐநூறுரூவா டிக்கெட் போகிறவங்கள தவிர விஐபி டோக்கன்ஸ் சொல்லிட்டு பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா அந்த மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி இல்லாமல் அங்கே தேவஸ்தானத்தில் இருக்கிற சம் ஐயருங்கெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குன்னு ஒரு சில தரிசனத்தை வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஆளுங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு நூறு பேருக்கு நூற்றம்பது பேருக்கு அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஆயிரம் பேர் இருபதாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் அப்படின்ற அளவுக்கு தரிசன டிக்கெட்டை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குன்னு தனியாக ஒதுக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி விஐபி டோக்கன்ஸ் டிக்கெட்டெல்லாம் வந்து டில் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் யாருக்குமே அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ttd வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணதுக்கான எவிடன்ஸ் வந்து நான் மேலே இமேஜில் கொடுத்துருக்கேன். ஸோ படித்து பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு பீப்புள்ஸை வந்து ttd, அதாவது tirupathi tirumala தேவஸ்தானம் வந்து tirumala tirupati தேவஸ்தானம் வந்து புரிஞ்சுக்கிட்டு மக்களுடைய கஷ்டம் வந்து அதிகமாகவே இருக்குது, தரிசனத்துக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது சர்வ தரிசனத்துக்கு அப்படின்ட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த விஐபி டோக்கன்ஸ் டிக்கெட்டை வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க டில் ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும். ஸோ ஓகேங்களா. ஸோ அவங்கள நம்ம அவாய்ட் பண்ணி இருந்தாலும் கூட்டம் கம்மியாகுமா அப்படின்னா ஆகாதுங்க. ஏன்னா சர்வதன தரிசனத்துக்கு வரவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ் திருப்பதியில் எஸ்எஸ்டி டோக்கன் கொடுக்குற மூணு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்காங்க. அதாவது வந்து எப்பயுமே நாலு மணி மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, இப்போ பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்குள்ளே அன்றைக்கான ஸ்லாட் முடிஞ்சது. ரெண்டு மணிக்கு மேலே மூணு டு நாலு வரையும் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்த நாலு ஸ்லாட் முடிஞ்சிருது. So end of the time, அதாவது எஸ்எஸ்டி டோக்கனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு மணிக்குள்ளே அன்னைக்கு டோக்கன் மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் டோக்கனும் நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளேயே மொத்தமாக முடிஞ்சிருது. ஸோ அதனால் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்குறது அந்தளவுக்கு ஒரு சுலபமான விஷயம் கிடையாது இப்போ இருக்கிற இந்த ஒரு லாஸ்ட் வீக்கில். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா இந்த முந்நூறுரூவா டிக்கெட், ஐநூறுரூவா டிக்கெட்டு, அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய், இது பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு மாதத்துக்குமே புக் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு மாதத்துக்கு முன்னாடியே இவங்க புக் பண்ணவங்க தரிசனத்துக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கூட்டம் இல்லாத நேரத்தில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஜனவரி பிப்ரவரிலாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ஐநூறுரூவா டிக்கெட் கொடுக்குறவங்கலாம் மேக்ஸிமம் ஒரு நாலு மணி நேரத்தில் மூணு மணி நேரத்தில் பார்த்துட்டு வெளியே வந்துடுவாங்க. பட் ஆனால் இப்போது முந்நூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரம் டிக்கெட் புக் முன்னாடியே மூணு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டு போகிறவங்க கூட மினிமம் அஞ்சு மணி நேரம் தரிசனத்துக்கு ஆகுது. அதுதான் அங்கே இருக்கிற ஒரு ஸ்டேட்டஸு.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி டோக்கனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஏழு மணி நேரத்துலேருந்து ஒம்பது மணி நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ttd அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அண்ட் then லாஸ்ட்டாக சர்வ தரிசனம் இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் இருபது மணி நேரத்துலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம், கம்பல்சரி இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. இருபது மணி நேரத்துக்கு கீழே யாருக்குமே தரிசனம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து கமெண்ட்லேயும் பண்ணியிருந்தாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து ஒருத்தர் போயிட்டு வந்தாங்க, அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்றதும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இருபது மணி நேரம் கம்பல்சரி ஆகுது சர்வ தரிசனத்துக்கு. ஸோ நீ வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஒருவேளை இந்த ஒரு இந்த இந்த வீக் விட்டுருங்க, இந்த வீக் இல்லாமல் லாஸ்ட் வீக் போயிட்டு வந்தீங்கன்னா லாஸ்ட் வீக் உடைய ஸ்டேட்டஸ் என்ன, இப்போ இந்த வீக்கில் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பட் லாஸ்ட் வீக்கில் இருக்கிற ஸ்டேட்டஸ் மட்டும் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த லாஸ்ட் வீக்கில் தான் கூட்டம் அதிகரிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு சஸ்பெக்ட். ஏன்னு சொல்கிறீங்கன்னா இந்த ஸ்கூல்ஸ் திருப்பியும் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க இன்னொரு ஒன் வீக்கில். ஸோ அதனால் கூட்டம் வந்து படையெடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ttd அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் ரூம்ஸ் சைடு வந்தீங்க அப்படின்னா மேல் திருப்பதியில் நம்ம போன உடனே சிஆர்ஓ ஆஃபீஸ் கிட்ட எப்பயுமே ரூம்ஸ் கொடுப்பாங்க. அஞ்சு மணிலேருந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போது ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவருக்குள்ளேயே ரூம்ஸ் மொத்தமாகவே காலி ஆகிடுது. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் வந்து நிறைஞ்சு வழியிறாங்க. அந்த இடத்துல லைன்ஸில் நிற்கிறாங்க. புக் பண்ணுறதுக்கான ஒரு ரூம்ஸே எங்கேயுமே இல்லை. ஸோ அதனால் வந்து யாருமே ரூம் இல்லாமல் அவங்கவுங்க அந்த கோயிலுக்கு முன்னாடியும் அந்த ரோட்டில் அந்த கடைங்களுக்கு பக்கத்தில், நம்ம கோயிலுக்கு வெளியே வந்து அந்த புஷ்கரணி எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடில் அந்த மரத்துக்கிட்ட கேட்டுக்கிட்ட இந்த மாதிரிலாம் படுத்துருக்குறாங்க. ஸோ இதுதாங்க இப்போதைக்கு கரண்ட்டில் திருப்பதியில் இருக்கிற ஸ்டேட்டஸ். நீங்கள் திருப்பதி போகிற மாதிரி இருந்தால் இன்னொரு பத்து நாள் வெயிட் பண்ணுங்கள். ஜூன் ஃபஸ்ட் வீக் முடிஞ்சிட்ட அப்புறமா நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாகும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா தரிசனத்துக்கு போகிறது கூட ஓரளவுக்கு நம்ம twenty hour twenty four hours இருந்துடலாம். பட் tirumala tirupati தேவஸ்தானம் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யாருமே பசியோட லைனில் நின்று டயர்டாகக்கூடாது அப்படின்ற ஒரு பட்சத்தில் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் ஒன் கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க, பால் ப்ரொவைட் பண்ணுறாங்க, தண்ணி ஃப்ரீ வாட்டர் அங்கங்கே டேப் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அதனால் நமக்கு ஹெல்த் வைஸாக எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. நம்ம நின்றுட்டு போனோம் அப்படின்றது மட்டும்தான் ஒரு கஷ்டம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். செகண்டரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரூம்ஸ் எங்கேயுமே கிடைக்கலன்றனால நம்ம கோயிலுக்கு வெளியே அந்த ஸ்டெப்ஸுக்கிட்ட அந்த புஷ்கரணிக்கு பக்கத்துலலாம் படுத்துக்குவோம் இல்லைங்களா. அப்படி படுத்துக்கும் போது அன்சேஃப், மேபி நம்ம டயர்டில் தூங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தான் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது நாங்கள் போயிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக தூங்கிட்டோம். அப்படி இருக்கும்போது என்னுடைய ஃப்ரெண்டோடைய திங்ஸ் மொத்தமாகவே எல்லாம் எடுத்துட்டாங்க. அது ரொம்பவே கஷ்டமான ஒரு மூமெண்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து திருப்பதியில் நடக்குது, அது யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ நம்மளுடைய அவேர்னஸில் நம்ம தான் இருந்துக்கணும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். போகிறதா இருந்தால் இன்னொரு பத்து நாள் கழிச்சு போங்க, ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ் திருப்பதியில் பஸ் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது? பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருக்காங்க. ஸோ கீழ் திருப்பதியில் நம்ம மேலே போனோம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் பஸ்ஸும் இருக்கும், கவர்மெண்ட் பஸ் அதுவும் இருக்குது. அது வந்து யாருமே நின்றுட்டு போகக்கூடாது, ஓகேங்களா. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சீட் ஃபுல்லானா மட்டும்தான் போவாங்க, எல்லா சீட்டும் ஃபுல்லாகிடுது, ஒருத்தர் கூட நின்றுட்டு போகக்கூடாது அப்படின்னால பஸ்ஸுடைய ஃபெசிலிட்டியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக இருக்குன்னா எப்பயும் இருக்கிற மாதிரி தான் அதிகமாக இருக்குது. பட் பீப்புள்ஸை கம்பேர் பண்ணும்போது பஸ்ஸோட பீப்புள்ஸ் குவான்டிட்டி தான் அதிகமாக இருக்குது, பஸ் குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பஸ்ஸுக்கு அலைமோதிட்டு தான் மேல் திருப்பதிக்கு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அங்கேயும் இருக்குது. ஸோ என்னுடைய சஜஷன் என்னென்னா இன்னும் டென் டேஸ் வெயிட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில பல இந்த விஐபி டோக்கன்ஸ் எல்லாம் tirumala tirupathi தேவஸ்தானம் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நல்ல ஒரு விஷயம். மக்களுக்காக இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் tirupathi போயிட்டு வந்திருந்தீங்க இந்த ரீசெண்டாக ஒரு ஒன் வீக்கில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. திருப்பதியை பொறுத்த வரையும் சொல்ல போனோம்னா மெயினாக வந்து ஃப்ரீ சாப்பாடு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் ஃப்ரீ சாப்பாடு போடுவாங்க. அதுக்கு எப்பயுமே பஞ்சமே கிடையாது. கூட்டம் எவ்வளோ இருந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு பில்டிங் ஃபெசிலிட்டி இருக்குது, ஹால் ஃபெசிலிட்டி இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெருசு. ஸோ அதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் சாப்பிட போகிறதுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா கூட்டம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரே கூட்டமாக போயிட்டு லைனில் வந்து சுற்றிட்டு போனோம். ஸோ அங்கே நெரிசல் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கமெண்ட் சொன்னாங்க. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இன்னொரு பத்து நாள் கழிச்சு போங்க. ஸோ இதுதான் மே மந்தோடைய லாஸ்ட் வீக்குடைய tirupathi status. ஸோ நீங்கள் இந்த வீக்கில் tirupathi போகிறீங்க அப்படின்னா இந்த வீக் நீங்கள் போயிட்டு வந்துட்டு உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது, tirumalaயில் இப்போதைக்கு தரிசனம் எப்படி இருக்குது, கூட்டம் எப்படி இருக்குது, ஸோ நீங்கள் எதெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, ஸோ என்னென்ன ட்ராபேக்கை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க, ஸோ இந்த மாதிரி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதனால தான் அந்த கமெண்ட்டை நாலு பேர் படிச்சாங்கன்னா அவங்க tirupathi போகிறதா இருந்தால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அன்டில் டாடா, பாபாய்.